Hi friends, welcome to Gurukrupa channel. நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வந்து எயித்து பார்த்துட்ருக்கோம். அந்த எயித்தில் வந்துட்டு இந்த வீடியோவோட எயித்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதில் 7, 8, 9 இருக்கிற இயல் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம், படைவேலம். படைவேலம்னா கலிங்கத்து பரணியில் இருக்கிற ஒரு சில இன்ஃபர்மேஷன் தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கலிங்கத்து பரணி எழுதினவர் யார்? ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணி எழுதினவர் யார்? ஜெயங்கொண்டார். கலிங்கப்படையின் நடுக்கம். எதுக்கோள் இது மாயை ஒன்றுக்கோள் எரிக்கோள் மரளிக்கோள் ஊழியின் கடை அதுக்கோள் என் அலரா எரிந்தனர் அலதி குளிதோடு ஏழ்கலிங்கரே. கலிங்கர் வந்து தோற்று சிதைந்தோடல். வலிவர் சிலர் கடல் பாய்வர் வெங்கரி மறைவர் சிலர்வழி தேடி வன்பிலம் இழிவர் சிலர் சிலர் தூறு மண்டுவர் இருவர் ஒரு வழி போகல் இன்றியே. ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர் உடலின் நிழலினை வெருவி அஞ்சினர் அருவர் அருவர் என இறைஞ்சினர் அபயம் அபயம் என நடுங்கியே. மலைகள் அதிர்வன போல் உடன்றன வளவன் விடுபடை வேலம் இன்றிருள் முளைகள் நுழைவர் போரில் இன்று நாம் முதுகு செய் உபகாரம் என்பரே ஜெயங்கொண்டார். இதில் என்ன சொல்லியிருப்பார்னா, நம்ம சோழ அரசர் ஒருத்தர் வந்து அப்புறம் கருணாகர தொண்டைமான் அவரோட அமைச்சர் இருப்பாங்க. அவர் சாரி அவரோட படைத்தலைவர். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போர் போயிடுவாங்க. அவங்க சோழ அரசர்லாம் போர் போவாங்க. அவங்க வந்துட்டு சேர அரசர் வந்து இவங்களோட படையை பார்த்துட்டு வந்து நடுவே ஒருத்தர் ஒருத்தர் பயந்துட்டு ஓடுவாங்க. இன்னொருத்தர் நிழலை பார்த்து இன்னொருத்தர் பயப்படுவாங்க. அந்த மாதிரி நம்ம சோழ அரசனோட அந்த படை வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்துச்சு என்ற வந்து சொல்ல வர்றது தான் இந்த கலிங்கத்து பரணி. ஓகே, கலிங்கத்து பரணி தெரியும் நம்மளுக்கு. 1000 வீரர்களை கொன்ற ஒரு வீரனை பற்றி புகழ்ந்து பாடுவதற்கு பேர் தான் பரணி. அதில் கலிங்கத்து பரணி. ஓகே ஓகே ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். ஓகே, சொல்லும் பொருளும் பாருங்கள். மீனிங்கு மரளினா என்ன? காலன். மரளினா காலன். கரினா யானை. தூருனா புதர். அருவர்னா தமிழர். உடன்றன சினந்து எழுந்தன. வலிவர்னா நழுவி ஓடுவர். வலிவர்னா நழுவி ஓடுவர். பிலம்னா மலைக்குகை. மண்டுதல்னா நெருங்குதல். மண்டுதல்னா நெருங்குதல். இறைஞ்சினர்னா வணங்கினர். இறைஞ்சினர் என்ன வரும்? வணங்கினர். முளைனா மலைக்குகை. முளைனா மலைக்குகை. இந்த பொருள் பார்க்கும்போது புரியும் பாருங்கள். சோழர் படையின் தாக்குதலை கண்ட கலிங்கர் இது என்ன மாய வித்தையா என வியந்தனர். தம்மை எரிக்க வந்த தீயோ என அஞ்சினர். சோழர் படை தம் உயிரே பறிக்கும் காலனோ என அஞ்சினர். தமது இறுதி காலம் நெருங்கிவிட்டதோ என எண்ணி அலைந்து குலைந்து நடுங்கினர். அப்படி நடுங்கிய கலிங்க படையினர் படைக்கூட்டத்திலிருந்து விலகி ஓடினர். சிலர் கடலில் தாவி குதித்து தப்பினர். சிலர் யானையின் பின்னே மறைந்து கொண்டனர். எத்திசையில் செல்வதென தெரியாமல் செல்வதற்கு அரிதான மலை குகைகளினுள்ளும் புதர்களுள்ளும் தப்பி ஓடினர். கலிங்க வீரர்கள் ஒருவரை ஒருவர் முந்தி கொண்டு ஓடினர். தம் நிழலையும் மற்றவர் நிழலையும் கண்டு தமிழர்கள் துரத்தி வருவதாக எண்ணி அஞ்சினர். தஞ்சம் வேண்டி வணங்கினர். சோழ மன்னனின் படையில் உள்ள யானைகள் சினமுற்று இடியைப் போல பிளறின. அவ்வோசையை கேட்டு அஞ்சிய வீரர்கள் இருள் நிறைந்த குகைக்குள் சென்று மறைந்தனர். ஏனையோர் புறமுதுகு காட்டி ஓடி பிழைத்தனர். இந்த மாதிரி நம்ம சோழ அரசரோட பெருமையை பற்றி, பெருமைன்னு சொல்ல முடியாது, அவங்களோட அந்த அளவுக்கு நம்மளோட திறமையாக போர் புரிஞ்சாங்கன்றதை பற்றி சொல்ல வர்றாங்க. ஜெயங்கொண்டார் என்னவர் அது தீபங்குடி என்ன ஊர்னு சேர்ந்தவர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்துப்பரணி எழுதினவர் இவர் தான் ஜெயங்கொண்டார். கலிங்கத்துப்பரணி எழுதியவர். இவர் வந்து முதற் குலோத்துங்க சோழன் அவைக்கள புலவராக திகழ்ந்தவர். இவரை வந்து பரணிக்கோர் ஜெயங்கொண்டார். யாரவர் ஜெயங்கொண்டார பரணிக்கோர் ஜெயங்கொண்டார் ஒருத்தர் சொல்லியிருப்பார். யாருன்னா அவர் தான் பலப்பட்ட சொக்கநாத புலவர். பலப்பட்டை சொக்கநாத புலவர். கலிங்கத்துப்பரணி வந்து 96 வகை சிற்றிலக்கியம் ஒன்று. கலிங்கத்துப்பரணி 96 சிற்றிலக்கிய இலக்கியங்களும் ஒன்று. பரணி வகையை சார்ந்த நூல். Tamil முதல் முதல் எழுந்த பரணி இந்த நூல் தான். இது வந்து யாரை பற்றி சொல்றதா முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைநகரான கருணாகர தொண்டைமான் சொன்னேன் இல்லைங்களா? முதலாம் குலோத்துங்க சோழன் அவருடைய படைத்தலைவர் கருணாகர தொண்டைமான் ஆகியோரின் கலிங்கப்போர் வெற்றியை பேசுகிறது. இந்த நூலை வந்து தென் Tamil தெய்வ பரணின்னு சொல்லியிருப்பார். யார்? ஒட்டக்கூத்தர். இந்த நூலை தென் Tamil தெய்வ பரணி சொன்னது யார்? ஒட்டக்கூத்தர். கலிங்கத்துப்பரணி வந்து கலித்தால் இசையால் பாடப்பட்டது. கலிங்கத்துப்பரணி கலித்தால் இசை 599 தாள் இசைகளை கொண்டது. இந்த சொன்ன பார்த்தீங்கன்னா போர் முனையில் 1000 யானைகளை கொன்று வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணி. போர் முனையில் 1000 யானைகளை கொண்டு வெற்றி கொண்ட வீரரை புகழ்ந்து பாடுற இலக்கியத்துக்கு பேர் தான் பரணி. ஓகே, இதில் அண்ணா கூட பரணியை பற்றி ஒன்று சொல்லியிருப்பேன். என்னன்னா எனக்கு மிக விருப்பமான இலக்கியம் ஒன்று உண்டு என்றால் அது கலிங்கத்து பரணி தான். நம்ம அண்ணா கூட இந்த கலிங்கத்து பரணியை வந்துட்டு புகழ்ந்து பேசியிருப்பார். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு சிங்கம் வந்து எங்கே இருக்கும்? முளையில். சிங்கம் வந்து எங்கே இருக்கும்? முளைனா குகைன்னு படிச்சோம்னா சிங்கம் வந்து முளையில் வாழும். கலிங்க வீரர்களே தோன்றிய உணர்வு என்னது? பயந்து ஓடினாங்களா, அதான் அச்சம். வெங்கரினா என்னது? வெம்மை ப்ளஸ் கரி தான் வெங்கரி. என்றிருள், என்று ப்ளஸ் இருள் தான் என்றிருள், என்று ப்ளஸ் இருள். போல் ப்ளஸ் உடன்றன, போல் உடன்றன, போல் ப்ளஸ் உடன்றன, போல் உடன்றன. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், விடுதலை திருநாள். விடுதலை திருநாள் நம்ம விடுதலைக்காக எப்படியெல்லாம் நம்ம வந்து பரவசப்பட்டோன்னுட்டு மீரானா மீ ராஜேந்திரன் தான் மீரா ஷாட்டா சொல்கிறோம். அவர் என்ன சொல்லியிருக்க பார்க்கலாம். 300 வருடமாய் முற்றுகையிட்ட அந்நிய இரட்டின் அரக்க கூத்து முடிந்தது என்று முழங்கி நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. ஓகேங்களா? செத்த பிணமாய் சீவன் இல்லாமல் மொத்தமாய் தேசத்தை முற்றுகையிட்ட மூட மூட நிர்மூட உறக்கத்தை ஓட ஓட விரட்டி அடித்து விழிக்க வைத்தது வையம் இயக்க வைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. பரிதவித்திருந்த பாரத அன்னை காளியாய் சீறி கைவிலங்கொடித்து பகையை துடைத்து சத்திய நெஞ்சின் சபதம் முடித்து கூந்தல் முடித்து குங்குமப்பட்டு வைத்து ஆனந்த தரிசனம் அளித்து நின்றது எந்த நாளோ அந்த நாள் இது. சதி வழக்கினிலே சம்பந்தப்பட்டு தூக்கு கயிற்று தொங்க போகும் கடைசி கணத்திலும் கண்முன் நிறுத்தி பகத்சிங் பார்த்து பரவசப்பட்ட அற்புத விடியலை அழைத்து வந்தது எந்த நாளோ அந்த நாள் இது. முற்றி படர்ந்த முட்காட்டை எரித்து விளைந்த மூங்கிலை வீரமாய் துளைத்து மூச்சு காற்றை மோகித்து நுழைத்து புரட்சி புல்லாங்குழலில் பூபாலம் இசைத்தது எந்த நாளோ அந்த நாள் இது. இதந்தோறும் இந்த சுதந்திர நாளை சொந்தம் கொண்டாட தந்த பூமியை தமிழால் வணங்குவோம். யார் சொன்னால்? மீரா, மீ ராஜேந்திரன். புரியுதுல்ல? நார்மல் தான் புரியும். ஓகே, ஜீவன்னா என்ன சொல்லுவோம்? உயிர். ஜீவன்னா உயிர். சத்தியம்னா உண்மை. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி. ஆனந்த தரிசனம்னா என்னது? மகிழ்வான காட்சி. வையம்னா உலகம். சபதம்னா சூளுரை. மோகித்துனா விரும்பி. மோகித்துனா விரும்பி. இது நார்மலாக புரியுது, பாடல் தேவையில்லை. நூல்வெளி பாருங்கள். மீ ராஜேந்திரன். மீரான்னா மீ ராஜேந்திரன் ஷார்ட் ஃபார்ம் தான் மீரா. ஏற்புடைய மீரா கல்லூரி பேராசிரியராக பணியாற்றியவர். அன்னமிடு தூதன் இதழை நடத்தியவர். அன்னமிடு தூதன் இதழை நடத்தியவர். ஊசிகள் குக்கு மூணு மாறும் மூன்று மாறும் வா இந்த பக்கம் உள்ளிட்ட பல நூல்கள் எழுதியிருக்கார். ஊசிகள் குக்கு மூன்று மாறும் வா இந்த பக்கம் இந்த நூலெல்லாம் எழுதியிருக்கார். இவர் எழுதிய கோடையும் வசந்தமும் என்னும் நூல் வந்து ஒரு கவிதை தான் இங்கே நடந்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் இந்த விடுதலை திருநாள் மீ ராஜேந்திரன் எழுதின பாடல். ஓகே ஓகே நெக்ஸ்ட்டு பாருங்கள். வானில் வந்துட்டு முழு நிலவு அழகாக என்ன வரும்? தரிசனமா? தரிசனம். இந்த வையம் முழுவதும் போற்றும்படி வாழ்ந்தது சிறந்த அளப்ப வையம் உலகம். ஜீவன் இல்லாமல், சீவன் ப்ளஸ் இல்லாமல், சீவன் இல்லாமல். விலங்கு ஒடித்துக்கு என்ன வரும்? அப்படியே சொல்லுங்கள். விலங்கு ப்ளஸ் ஒடித்து தான் விலங்கு ஒடித்து. காட்டை ப்ளஸ் எரித்து என்ன வரும்? காட்டை எரித்து. இதம் ப்ளஸ் தரும் என்ன வரும்? இதம் தரும். ஓகே, இதம் ப்ளஸ் தரும் என்ன வரும்? இதம் தரும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போம். நெக்ஸ்ட் என்னென்னா ஒன்றே குலம். திருமூலர் எழுதிய திருமந்திரத்துலேருந்து ஒரு பாடல் பார்ப்போம். ஒன்றே குலம். ஒன்றே குலமும் ஒருவனே தேவனும் நன்றே நனைமே நமனில்லை நாணுமே சென்றே புகும் கதி இல்லை நும் சித்தத்து நின்றே நிலை பெற நீர் நினைந்து உய்மீனே. அப்புறம் படமாட கோயில் பகவருக்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று அங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவருக்கு ஆமை. திருமூலர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் நல்ல ஒரு ஃபேமஸான லைன், அது நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு லைன் என்னென்ன வச்சு நடமாட படமாட அந்த மாதிரிலாம் வந்தாவே, இல்லை கோயில் கோயிலுன்னு வந்தாவே அவர் திருமந்திரம் திரும்ப ஞாபகம் வந்துடணும். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் நமன்னா என்னது? யமன். நமன்னா யமன். சித்தம்னா என்னது? உள்ளம். நம்பர் அடியர். படமாட கோயில்னா படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோவில். படமாட கோயில் என்னது? படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயில். நானாமேனா கூசாமல். நானாமேனா கூசா. உய்மின்னா ஈடேறுங்கள். உய்மின் என்னது? ஈடேறுங்கள். ஈல்னா வழங்கினால். ஈல் என்றது என்னது? வழங்கினால். பாடலோட பொருள் பாருங்கள். மனிதர் அனைவரும் ஒரே இனத்தவர். ஓகேங்களா? உலகை காக்கும் இறைவனும் ஒருவனை. கருத்துக்களை நன்றாக மனத்தில் நிறுத்துபவர்கள் யமனை பற்றி அச்சம் தேவையில்லை. கூசாமல் செல்ல வேண்டிய நல்வழி இதைவிட வேறு இல்லை. உலகத்து மக்களின் உள்ளத்தை நிலை பெற்று வாழ வேண்டுமாயின் இவற்றை நினைத்து ஈடேறுங்கள். படங்கள் அமைந்த மாடங்களை உடைய கோயிலில் வீற்றிருக்கும் இறைவனுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினால் அது நடமாட கோயிலாகிய உடம்பையுடைய அடியார்களுக்கு சேராது. அடியார்களாகிய மக்களுக்கு கொடுப்பது கோயிலில் இருக்கும் இறைவனுக்கு சேரும். இப்போ என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு இறைவனுக்கு வந்து ஒரு பொருளை காணிக்கையாக செலுத்தினா அது இறைவனுக்கு சேர்ந்துரும்ன்ற மாதிரி இல்லை. இப்போ அது வந்து நல்லா அடியார்களுக்கு இருப்பாங்களா, அடியாரோட மக்களுக்கு, நம்ம ஏழையாக இருக்கிற மக்களுக்கு நம்ம ஒரு விஷயத்தை ஏதாவது ஒன்று பண்ணும்போது அதை தான் கடவுளுக்கு போய் சேருமே தவிர நம்ம போய்ட்டு கடவுளுக்குன்னுட்டு ஒன்று பண்ணுறது கடவுளுக்கு சேராது அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அண்டர்ஸ்டாண்ட்? புரியுதுல்ல?
ஓகே, நெக்ஸ்ட்டு பாருங்கள், நூல்வெளி. 63 நாயன்மார்கள் ஒருவர் தான் திருமூலர். நம்ம எல்லாருக்கும் தெரியும், 63 நாயன்மார்கள் மொத்தமாக 63. ஓகேங்களா? 63 நாயன்மார்கள் ஒருவராகவும் 17 சித்தனார்கள், சித்தர் வந்து 18, 18 சித்தர் ஒருவர் என்று எழுதப்படுவர் தான் திருமூலர். இவர் இயற்றிய திருமந்திரம் வந்து 3000 பாடல்கள். எவ்வளோ? 3000 பாடல்களை கொண்டது திருமந்திரம். எவ்வளோ பாடல்? 3000 பாடல்களை கொண்டுள்ளது. அதனால் இந்த நூல் வந்து Tamil 3000 என்று சொல்லுவாங்க. 12 திருமுறைகளை இந்த 10ஆம் திருமுறை இது வைக்கப்பட்டது. 12 திருமுறையில் எவ்வளோ திருமுறை? 10ஆம் திருமுறை. திருமந்திரம் என்ற நூல் வந்து 2 பாடல் வந்து இங்கே தந்திருக்காங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்தோம். ஓகே, அறநெறியில் வாழ்பவர் உயிரை கவர வரும் நம்மன்னா எம்மன் நம்மளுக்கு தெரியும். நம்மனை கண்டு அஞ்ச மாட்டார்கள். ஒன்றே குலம் என்று கருதி வாழ்வதே மனித பண்பு. ஒன்றே குலம். நமன் இல்லைன்னா எப்படி சொல்லுவோம்? நமன் ப்ளஸ் இல்லை தான் நமன் இல்லை. நம்பருக்கு அங்கு அங்குன்னு என்ன சொல்லுவோம்? நம்பருக்கு அங்கு, நம்பருக்கு ப்ளஸ் அங்கு நம்பருக்கு அங்குன்னு சொல்லுவோம். ஓகே, ஈஸியாக இருக்குல்ல? ஓகே, நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட் வந்து மெய்ஞான ஒளி. குணங்குடி மஸ்தான் சாகுபி எழுதின மெய்ஞான ஒளி பற்றி பார்ப்போம். கள்ள கருத்துக்களை கட்டோடு அறுத்தவருக்கு உள்ளிருக்கும் மெய்ஞான ஒளியே பராபரமே. காசை விரும்பி கலங்கி கலங்கி நின்று உன் பாத ஆசை விரும்பாத அலைந்தேன் பராபரமே. அறிவை அறிவோருக்கு ஆனந்த வெள்ளமதாய் கரையறவே பொங்கும் கடலே பராபரமே. அடக்க தம்மாய ஐம்பொறியை கட்டி படிக்க படிப்பு எனக்கு பகராய் பராபரமே என்று குணங்குடி மஸ்தான் சாஹிப் சொல்லியிருப்பார். இந்த பராபரமே பராபரமே நம்ம இன்னொரு இடத்துல பார்த்துருப்போம். எங்கன்னா தாயுமானவர் வந்து சொல்லியிருப்பார். அது வந்து எப்படின்னா இறைவனுக்காக இறைவனையே நினச்சி அந்த மாதிரி சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே குணங்குடி மஸ்தான் சாஹிப் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து தன்னோட கெட்டதெல்லாம் அழிச்சிட்டு நல்லதுக்காக வரணுன்ற மாதிரி சொல்லியிருப்பார். அதுதான் அவருக்கு இவருக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு. நல்லா பார்த்து வச்சு படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. பகராய்னா என்னது? தரவாய். பகராய்னா தருவாய். ஆனந்த வெள்ளம்னா இன்பப்பெருக்கு. ஆனந்த வெள்ளம்னா இன்ப பெருக்கு. பராபரம்னா மேலான பொருள். பராபரம்ன்றது மேலான பொருள். அறுத்தவருக்குன்னா நீக்கியவருக்கு. அடுத்தவருக்குன்னா நீக்கியவருக்கு. பொருள் படிப்போமா? மேலான பொருளே, தம் தீய எண்ணங்களை அடியோடு அழித்தவர்கள் மனத்துள்ளே இருளுந்தரில் இருக்கும் உண்மையான அறிவு வழி ஆனவனே, உன் திருவடிகளின் மேல் பற்று வைக்காமல் பணத்தின் மீது ஆசை வைத்தால் நான் மனம் கலங்கி அலைகின்றேன். நீ உண்மை அறிவினை உணர்ந்தவரின் உள்ளத்துக்குள் இன்ப பெருக்காய் கரை கடந்து பொங்கிடும் கடலாக விளங்குகின்றாய். மேலான பொருளே, ஐம்பொறிகளை அடக்கி ஆள்வது மிகவும் அரிய செயலாகும். அப்பொறிகளின் இயல்பை உணர்ந்து நல்வழிப்படுத்தும் அறிவினை எனக்கு தந்தருள்வாயாக. அந்த மாதிரி தன்னோட தீய எண்ணங்கள் எல்லாம் அழிச்சிட்டு நல்வழியில் இருக்கணுன்றதுக்காக சொல்ல வர்ற பாடல் தான் இந்த குணங்குடி மஸ்தான் சாஹிப் எழுதின ஒரு பாடல். ஓகே ஓகே, இதோட நூல்வழி பாருங்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர் என்னன்னா சுல்தான் அப்துல் காதிர். என்னது? சுல்தான் அப்துல் காதிர் தான் குணங்குடி மஸ்தான் சாஹிப்போட இயற்பெயர். இவர் இளம் வயதில் முற்றும் துறந்தவராக இருந்தார். இளம் வயதில் முற்றும் துறந்தவராக வாழ்ந்தார். என்னென்ன மலை பாருங்கள், சதுரகிரி மலை, புறாமலை, நாகமலை, இந்த முதலிய மலைப்பகுதியில் தவம் இயற்றி ஞானம் பெற்றார். என்னென்ன மலை? சதுரகிரி மலை, புறாமலை, நாகமலை. எக்கால கன்னி, மனோன்மண கன்னி, நந்தீஸ்வர கன்னி முதலான நூல்களை இயற்றியுள்ளார். என்னென்னா எக்கால கன்னி, மனோன்மண கன்னி, நந்தீஸ்வர கன்னி. நாம் பாடப்பகுதி குணங்குடியார் பாடற்கோவை என்ற தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. ஓகேங்களா? ஓகே. மனிதர்கள் தம் என்னென்னது டேஸ் தீய வழியில் செல்ல விடாமல் காக்க வேண்டும். ஐம்பொறிகளை வந்து தீய வழியில் செல்ல விடாமல் காக்கணும்னு சொல்கிறாங்க. ஞானியார் சிறந்த கருத்தை மக்களிடம் பகர்ந்தனர். பகர்ந்தனர் தான் சொன்னாங்கன்றதான் பகர்ந்தனர். ஆனந்த வெள்ளம், ஆனந்தம் ப்ளஸ் வெள்ளம். உள் ப்ளஸ் இருக்கும்னா உள் இருக்கும், உள் ப்ளஸ் இருக்கும்னா என்ன சொல்லுவோம்? உள் இருக்கும், உள் ப்ளஸ் இருக்கும், உள் இருக்கும். ஓகேங்களா? ஓகே. நெக்ஸ்ட் பார்ப்போம். உயிர் குணங்கள். உயிர் குணங்கள்ன்றது யார் வந்து இறையரசன் எழுதுன உயிர் குணங்கள். இதெல்லாம் இந்த குணங்களெல்லாம் ஒருத்தருக்கு இருக்கணும்னு சொல்ல வராங்க. அறிவு, அருள், ஆசை, அச்சம், அன்பு, இரக்கம், வெகுளி, நாணம், நிறை, அழுக்காறு, எளிமை, நினைவு, துணிவு, இன்ப துன்பம், பொறை, மதம், கடைப்பிடிகள், பொச்சாப்பு, மானம், அறம், வெறுப்பு, உவப்பு, உவக்கம், மையல், வென்று, இகல், இளமை, மூப்பு, மறவி, ஓர்ப்பு, இன்ன பிற மன்னும் உயிர் குணங்கள் எல்லாம் குறைவர பெற்றவள் நீ குலமாதை பெண்ணரசி இறைமகன் வந்திருக்க இன்னும் நீ உறங்குதியோ புறப்படு புன்னகனே பூத்தேலே ரெம்பவாய். பூத்தேலே ரெம்பவாய் யார் சொன்னார்? இறையரசன். யார்? உயிர் குணங்கள் வந்தாவே யார் ஞாபகம் வரணும்? இறையரசன் ஞாபகம் வந்துடணும். ஓகே. நிறைனா என்னது? மேன்மை. பொறைனா பொறுமை. பொச்சாப்புனா சோர்வு. இது இம்பார்ட்டன்ட் ஞாபகம் வச்சா. பொச்சாப்புனா சோர்வு. மையல்னா விருப்பம். ஓர்ப்புனா ஆராய்ந்து தெளிதல். ஓர்ப்புனா என்னது? ஆராய்ந்து தெளிதல். அழுக்காறுனா பொறாமை. மதம்னா கொள்கை. இகல்னா பகை. மண்ணும்னா நிலை பெற்ற. ஓகே ஓகே. நெக்ஸ்ட்டு பாருங்கள். இதை நம்ம அப்போ சொன்ன அங்கே இருக்கிறது அப்படியே தான் இருக்கும். அறிவு, கருணை, ஆசை, அச்சம், அன்பு, இரக்கம் பண்ணிட்டு நோட்டு பார்த்துக்கோங்க. அது அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நெக்ஸ்ட் வந்து இந்த தெரிந்து கொள்ளும் பாருங்கள். இந்த ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள். தெரிந்து கொள்ளும் பாவை நூல்கள். மார்கழி திங்களில் பொழுது விடியும் முன்னே பெண்கள் வந்து துயிலிழந்து பிற பெண்களை எழுப்பி கொண்டு ஆற்றுக்கு சென்ற நீராடி இறைவனை வழிபடும் வழக்கம் உண்டு. இதனை தான் பாவை நோன்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி திருமாலை வழிபடும் செல்லும் பெண்கள் பிற பெண்களை எழுப்புவதாக ஆண்டாள் பாடிய நூல் தான் திருப்பாவை. ஆண்டாள் பாடிய நூல் தான் திருப்பா. அதே போல் சிவபெருமான் வழிபட செல்லும் பெண்கள் பிற பெண்கள் எழுதப்படுவதாக பாடப்பட்ட நூல் தான் திருவெம்பாவை. திருவெம்பாவை எழுதின யாரும்? மாணிக்க வாசகர். திருப்பாவைனா ஆண்டாள். திருப்பாவை ஆண்டாள்ன்றது திருமாலை வழிபடுற நோக்கில். அது சிவபெருமானுக்குன்னு வரும்போது மாணிக்க வாசகர் திருவெம்பாவை. கம்பேர் பண்ணி படிச்சுக்கணும். ஓகேங்களா? ஓகே. இறையரசனோட இயற்பெயர் என்னன்னா சேசுராசா. சேசுராசா. கல்லூரி ஒன்றில் Tamil பேராசிரியராக பணிபுரிந்தவர் இவர். ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை. ஆண்டாள் இயற்றிய திருப்பாவையை தழுவி கன்னிப்பாவை நூலை எழுதியுள்ளார். அந்நூலிலிருந்து ஒரு பாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஓகே.
ஓகே பாருங்கள். அடுத்தவர் வாழ்வை கண்டு என்ன படக்கூடாது? அழுக்காறு. அழுக்காறுன்னா என்னது? பொறாமை. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று எது சொல்லுவாங்க? பொச்சாப்பு. சரிங்களா? பொச்சாப்பு. நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்றாக என்ன சொல்ல? பொச்சாப்பு தான் பொறாமை. சாரி, ஒரு நிமிஷம் கன்ஃபார்ம் பண்ணிப்போம். பொச்சாப்புனா சோர்வு, நிறைன்னா குறைன்னா அழுக்காறுனா பொறாமை. ரைட்டு தான். ஓகேங்களா? அடுத்தவர் வாழ்வை கண்டு அழுக்காறுனா பொறாமை கொள்ளக்கூடாது. நாம் நீக்க வேண்டியவற்றில் ஒன்று எதுனா பொச்சாப்பு. சோர்வாக இருக்கிறத நம்ம நீக்கணும். இன்ப துன்பம்னா இன்பம் ப்ளஸ் துன்பம், இன்பம் ப்ளஸ் துன்பம் தான் இன்ப துன்பம். குணங்கள் ப்ளஸ் எல்லாம் குணங்கள் எல்லாம், குணங்கள் ப்ளஸ் எல்லாம்னா குணங்கள் எல்லாம். பொறைனா பொறுமை, சாரி நிறைனா மேன்மை, பொறைனா பொறுமையாக இருக்கணும். மதம்னா கொள்கை வரும், மையல்னா விருப்பம் வரும். ஓகேங்களா? இதுதான் அதில் பொறுத்துக்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் பார்ப்போமா. இளைய தோழனுக்கு மு மேத்தான்னு ஒருத்தர் எழுதியிருப்பார். இளைய தோழனுக்கு மு மேத்தா என்ன சொல்றாரு பாருங்க பாருங்க. நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். நட பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்லப் போவதில்லை. நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கு ஒரு தூண்டுகோலாகும். வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும். கவலைகள் தூக்கி கொண்டு தெரியாது, அவை கை குழந்தைகள் அல்ல. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா? உன்னை நீயே கை குலுக்கிக்கொள். தூங்கி எழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதே உனக்கு பாதையாகிறது. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு, உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. நட, நாளை மட்டுமல்ல இன்னும் நம்முடையதான். மு மேத்தா. பார்த்தீங்களா, நம்மளுக்கு ஏற்ற மாதிரி சொல்லியிருக்காரு மேத்தா. நம்ம வந்து படிக்கும்போது இந்த வரிகளை படித்தா நல்ல ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிடும் இல்லைங்களா? அந்தளவு நல்லா இருக்குது. ஓகேங்களா? சரி வாங்க, அது ரொம்ப ஈஸி, பார்த்து நம்மளுக்கு புரிஞ்சிருச்சு. அதனால பொருள் அந்தளவுக்கு ஒரு வாட்டி படித்து பார்த்துக்கோங்க. பொருள் என்னென்னா வாங்க நூல்வழி பார்ப்போம். வானம்பாடி வந்து வானம்பாடி இயக்க கவிஞர்கள் குறிப்பிடத்தக்கவர் மு மேத்தா. புதுக்கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகள் ஒருவராக இவரை போற்றுவர் என்று எழுதுகிற நூல்கள் பாருங்கள். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழ நிலா, முகல நிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரை இசை பாடல்களும் எழுதியுள்ளார். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். கல்லூரி பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புதுக்கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது. மு மேத்தா எழுதின எந்த சாகித்ய அகாதமி விருது கொடுத்துருக்காங்க? ஆகாயத்துக்கு அடுத்த வீடு. மு மேத்தா கவிதை நூல் வந்து இந்த ஒரு கவிதை வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. ஓகே, உன்னுட நீ என்ன சொல்வார்? உன்னுட நீயே கை குலுக்கிக்குள்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அதுதான் அது கேட்டிருக்காங்க. ஓகே ஓகே. கவலைகள் வந்துட்டு என்ன சொன்னார்? கவலைகள் வந்து கை குழந்தைகள் எல்லாம் நீ தூக்கி கொண்டு தெரியறதுக்குன்ற மாதிரி சொன்னாருங்களா? விழித்தெழும், விழித்து ப்ளஸ் எழும், போவதில்லை, போவது ப்ளஸ் இல்லை, படுக்கை ஆகிறது, படுக்கை ப்ளஸ் ஆகிறது, தூக்கி ப்ளஸ் கொண்டுனா என்ன வரும்? தூக்கி கொண்டு. ஓகேங்களா?
விழித்து ப்ளஸ் எலும் என்ன வரும்? விழித்தெழும். விழித்து ப்ளஸ் எலும் விழித்தெழும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட நம்ம வந்து எயித்து கம்ப்ளீட் பண்ணுறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டு வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்ம குரு குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.